விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஃபீல்டு விசிட் வந்தோம். அவங்க என்ன ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா, நேற்று ஒன்றும் தெரில சார் மரம், முந்தா நாள்லாம் ஒன்றும் தெரில, திடீர்னு பார்த்தாக்கா மட்டை எல்லாமே கீழே விழுந்துருச்சு மாதிரி இருக்கு மரம், வந்து பாருங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தஞ்சாவூர் வாடல் நோய். தஞ்சாவூர் வாடல் நோய்ங்கிறது பார்த்தீங்கன்னா டேஞ்சூரி வில்ட்டுன்னு சொல்லக்கூடிய வாடல் நோய். அதோட சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிவப்பு கலரில் சாறு வடியும். சாறு வடிகிறது முதல் சிம்டம்ஸ். அதை நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கூடாது. சிவப்பு கூண்டோடையும் இதோடையும் சேர்த்து பார்த்துடக்கூடாது. அதோட சிம்டம்ஸ் வேறு மாதிரி இருக்கும், இதோட சிம்டம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டேஞ்சூரி வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் ஒரு மாதிரி வதங்கின மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும். லீஃபை பார்க்கும்போதே ஒரு மாதிரி சோர்ந்து போய் தான் இருக்கும். மற்ற லீஃபை பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் சோர்ந்து போய் தான் அந்த லீஃபெலாம் இருக்கும். கேன்சருக்கு ஈக்குவலான ஒரு வியாதி தான் இந்த தென்னையை பொறுத்தவரை இந்த வாடல் நோய். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மரத்துக்கு பாயக்கூடிய தண்ணி பக்கத்து மரத்துகளுக்கு பாயாமல் பார்த்துக்கணும் முதல் வேலை. அப்படி பாயுது அப்படின்னாக்கா இது வந்து ஒரு நீர் மூலம் பரவக்கூடிய ஒரு வியாதி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காற்று மூலம் பரவக்கூடிய ஒரு வியாதி. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா வேர் மூலம் பரவக்கூடிய ஒரு வியாதி. அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்துடைய வேர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பக்கத்து மரத்தை போய் தொடும்போது அந்த மரத்துக்கும் இந்த வியாதி எளிதில் வந்து ஒட்டிக்கிறோம். இன்னொரு சிம்டம்ஸ் வந்து சின்னதாக பஞ்சு மாதிரி தள்ளும். அதில் ஒரு சின்னதாக சக்கை மாதிரி தள்ளும். இந்த வருது பார்த்தீங்களா, இது மாதிரி சக்கை மாதிரி வரும். இதுவும் ஒரு சிம்டம் தான். இதுக்கு என்ன பண்ணலாம்?